தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நவம்பர் 18ல் புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். நவம்பர் 18ல் புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நவம்பர் 18ஆம் தேதி புதிய முதலமைச்சர் யாரு, எங்க யோசிக்க தோணுதா? தமிழ்நாட்டில் கிடையாது, பீகார்ல. பீகாரில் சட்டசபை தேர்தல் பிரச்சாரம் நடைபெறுகிறது. நவம்பர் 6 மற்றும் 11ஆம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. நவம்பர் 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. அங்கு நிதிஷ்குமார் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியும் தேஜஸ்வி யாதவ் தலைமையில் காங்கிரஸ் கூட்டணியும் கடுமையான போட்டியில் உள்ளன. இந்த சூழ்நிலையில் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதாதள கூட்டணி கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளரான தேஜஸ்வி யாதவ் அவர்கள் நவம்பர் 18ஆம் தேதி தான் முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். நவம்பர் 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. வாக்கு பதிவே நடைபெறல, தேர்தல் பிரச்சாரமே முடியல, வாக்கு எண்ணிக்கையே நடைபெறல. அதுக்குள்ள நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் முதலமைச்சரா பொறுப்பேற்பேன் அப்படின்னு சொல்றாப்ல. மனப்பால் குடிக்கிறாப்ல. நினப்பு பொழப்ப கெடுக்கும், அதுதான் உண்மை. ரொம்ப தன்னம்பிக்கையோட சொல்றாப்ல, நவம்பர் 18ஆம் தேதி தான் முதலமைச்சராக பொறுப்பேற்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் கூட இருக்கிற காங்கிரஸ் கட்சி பாத்தீங்கன்னா அவரை காலவாரி விடுறதுக்கு அனைத்து வேலைகளையும் பண்ணிட்டு இருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு 60 தொகுதிகளுக்கு மேல ஒதுக்கியிருக்காங்க. காங்கிரஸ் பீகார்ல காங்கிரஸ்க்கு வேலையே கிடையாது, செல்வாக்கே கிடையாது. 10 சீட்டு கொடுக்கறதே பெரிய விஷயம். காங்கிரஸ்க்கு 60 சீட்டு கொடுக்கும் போதே தெரியுது இந்தியா கூட்டணி அங்க தோல்வி அடையும் அப்படின்ட்டு. தான் நவம்பர் 18ஆம் தேதி முதலமைச்சராக பொறுப்பேற்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே அவர் துணை முதலமைச்சராக இருந்தாரு. அவங்க அப்பாவும் அம்மாவும் முதலமைச்சராக இருந்தாங்க. இப்ப வந்து தான் முதலமைச்சராக நவம்பர் 18ஆம் தேதி பொறுப்பேற்பேன் அப்படிங்கிறார். அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்பாரா பொறுப்பேற்க மாட்டாரா என்பதை நவம்பர் 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும், அப்ப தெரிஞ்சிடும்.